Happy morning friends. So நம்ம இன்றைக்கி அவியல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான காய்கறி வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், நீர் பூசணிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், கோவக்காய், சேனக்கிழங்கு, கேரட்டு, ஸோ இது எல்லாமே, கத்திரிக்காய், இது எல்லாமே என்ன பண்ணுறோன்னா பீன்ஸு எல்லாம் போட்டு அரிஞ்சு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இது வந்து கொஞ்சமாக காமிக்கிறேன். ஸோ நம்ம இந்த குவான்டிட்டிக்கு ஃபுல்லாக அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு இந்த காயை வேக வைக்கலாம். வேக வச்சிட்ட பிறகு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காய்கறி வேக வைக்க சொல்லிட்டோம். இப்போ அதை கடிச்சு போட சீரகம், தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு இதை வந்து நம்ம அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு பார்ப்போம். மீன்வைல் நம்மளுக்கு காய்கறியும் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ பார்ப்போம். ஸோ அவியலுக்கு வந்து இதை வந்து இந்த மாதிரி நம்ம அடிச்சுக்கணுங்க. அடித்த பிறகு ஸோ இப்போ இதில் போட்டுட்டு நம்ம ஒரு கலர் கலரிடலாம். ஸோ நம்ம தேங்காய் போட்டு நல்லா இது பண்ணிடலாம். ஸோ தேங்காய் போட்டாச்சு. தயிரும் போட்டு ஒரு கலர் கலரிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ண வேண்டியதுதாங்க. ஸோ அப்போது கொஞ்சமாக அதில் தேங்காய் எண்ணெய் கலந்துட்டாங்க. இந்த அவியலுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப ஒரு மெயின் விஷயங்க. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு அந்த அரோமாவும் இதுவும் கொடுக்கும். ஸோ இதை ஒரு கலர் கலரிடுவோம். ஸோ நம்ம கேரளா ஸ்டைலில் அவியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக வந்துடுச்சுங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ரொம்ப ஈஸிங்க செய்கிறதுக்கு. Thank you.